அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசர பதிவு, அவசிய பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. யாருடைய வாழ்க்கையிலெல்லாம் தீராத கடன் பிரச்சனை இருக்குதோ, இந்த கடன் தொல்லையால் என்னால் நிம்மதியாக வாழ முடியல, தூங்க முடியல, சாப்பிட முடியல, வெளியில் எங்கேயாவது சந்தோஷமாக போயிட்டு வர கூட முடியல, ஏன்னா அங்கே எங்கேயாவது நம்ம கடன் வாங்கினவங்க இருந்தாங்க அப்படிங்கும்போது அவங்க ஏதாவது கேட்டுருவாங்களோ அப்படிங்கிற மாதிரி ஒரு பதட்டத்தோடவும் பயத்தோடவும் இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாம் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த எளிமையான பரிகாரத்தை மட்டும் செஞ்சு பாருங்க. நிச்சயமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையானது எப்பேற்பட்டதாக இருந்தாலும் தீரும்னு சொல்லலாம். சாதாரணமான நாட்களில் நம்ம செய்யக்கூடிய பரிகாரங்களை காட்டிலும் சில விசேஷமான சக்தி வாய்ந்த நாட்களில் செய்யும்போது அது நமக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் பலன் கொடுத்துரும், ஃபாஸ்டான ரிசல்ட்டை கொடுக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதன்படி பார்க்கும்போது இன்றைக்கி மிக மிக சிறப்பு வாய்ந்த ஒரு நாளாகவே இருக்குதுங்க. இன்றைக்கி ஆகஸ்ட் மாதத்தின் மூன்றாம் தேதி, ஆடி மாதத்தின் பதினெட்டாம் தேதி, நிறைஞ்ச ஞாயிற்றுக்கிழமை. ஆடி மாதத்தில் முப்பது நாட்களும் சிறப்பு வாய்ந்ததுனாலும் ஆடி ஞாயிறு, ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி இது மூணுமே தனி சிறப்புன்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட விசேஷம் பொருந்தி இந்த ஆடி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நமக்கு ஆடி பெருக்கு விழாவானது இருக்குது. அதாவது ஆடி பதினெட்டு வந்து இருக்குதுங்க. இந்த விசேஷம் பொருந்திய நாளில் நமக்கு கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய அற்புதமான மைத்திர முகூர்த்த நேரம் வந்து இருக்குது. இந்த மைத்திர முகூர்த்த நேரத்தில் நம்ம யார்கிட்ட கடன் வாங்கினோமோ அவங்கக்கிட்ட ஒரு சிறு தொகையை திருப்பி கொடுத்தோம் அப்படிங்கும்போது நம்மளுடைய முழு கடனும் அடைப்பதற்குண்டான பண வரவு அதிகரித்து சீக்கிரமாகவே அந்த கடன் பிரச்சனையிலிருந்து மீண்டு வந்துடுவோம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இன்னைக்கு நமக்கு அந்த டைமிங் எப்போ வருதுன்னு பார்த்தீங்கன்னா மதியம் ஒரு மணி ஆறு நிமிஷத்துலேருந்து மூணு மணி பதினேழு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்த வரைக்கும் மொத்தம் நமக்கு மூன்று மைத்திர முகூர்த்தம் வந்து இருக்குதுங்க. அதில் இது வந்து முதல் மைத்திர முகூர்த்தம். அதுவும் இந்த ஆடி பதினெட்டு அன்னைக்கு வந்திருக்கிறது இன்னும் சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்து என்ன சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ரெண்டு நேரத்துக்குமே கொஞ்சம் யமகண்ட நேரமும் வந்து பொருந்தி வருது, அதே போல் குளிகை நேரமும் வந்து பொருந்தி வருது. என்னது யமகண்டம்லாம் டைம் ஃபாலோ பண்ணி ஒரு பரிகாரத்தை செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கடன் பிரச்சனை தீர்ப்பதற்கு இந்த யமகண்ட நேரம் வந்து ரொம்பவுமே வந்துட்டு உதவியாக இருக்குங்க. அதன்படி பார்க்கும்போது மதியம் பன்னெண்டு மணிலேருந்து ஒன்று முப்பது வரைக்கும் இந்த யமகண்ட நேரம் வந்து இருக்குது. அடுத்தது அந்த குளிகை நேரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மூணு மணியிலிருந்து நாலு முப்பதுக்கிட்டே உள்ள நேரம் வந்து இருக்குது. இது ரெண்டுமே நமக்கு இந்த டைமிங்குள்ளே வரதுனால நீங்கள் இதை வந்து பயன்படுத்திக்கிறது சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். அதனால தான் சொன்னேன் இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சக்தி ஊட்டப்பட்ட ஒரு நாள் அப்படின்னுட்டு. ஏற்கனவே இந்த நேரத்தில் செய்ய வேண்டிய பரிகாரம், அதாவது கைப்பிடி கல்லுப்பு வச்சு ஒரு பரிகாரம் நேற்று இரவு வீடியோ வந்து போட்டிருந்தேங்க. அது நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கு கொடுக்குறேன், மறக்காமல் பாருங்கள்.
அந்த பரிகாரத்துக்கு கூட நீங்கள் இந்த நேரத்தில் வந்து செய்யலாம். ஒருவேளை அதை வந்துட்டு உங்களால் செய்ய முடியல அப்படிங்கும்போது இப்போ நான் சொல்கிறது ரொம்ப ரொம்ப எளிமையானதாக வந்து இருக்கும். இதுக்கு எந்த பொருளுமே தேவையில்லை. ஜஸ்ட்டு சிவப்பு கலரில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் இருந்துச்சுன்னாவே நீங்கள் செஞ்சு முடிச்சிடலாம். சரி, இப்போ நான் சொன்ன இந்த நேரத்தில் நீங்கள் வந்து பணம் எடுத்து வைக்கிறதா இருந்துச்சுன்னா தனியாக ஒரு கவரில் யாருக்கிட்ட கடன் வாங்கினீங்களோ அவங்க பேரை எழுதி அந்த அமௌண்ட்டையும் எழுதி அதில் ஒரு பத்து ரூபாயோ இருபது ரூபாயோ எடுத்து வைங்க. ஆல்ரெடி மைத்திர முகூர்த்த நேரம் ஃபாலோ பண்ணுறவங்க அந்த பழைய கவர்லேயே இந்த டைமில் ஒரு நூறுரூபா அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. நேரில் பார்த்து கொடுக்க முடியும், ஆன்லைனில் டிரான்சாக்ஷன் பண்ண முடியும்னு நினச்சிங்கன்னா ஒரு சிறிதளவு தொகையை நீங்கள் அப்படி கூட நீங்கள் டிரான்சாக்ஷன் பண்ணி உங்களுடைய கடனை வந்து திருப்பி கொடுக்கலாம். நீங்கள் செய்கிற இந்த சின்ன விஷயமானது உங்களுக்கு அளப்பரிய பலனை கொடுக்கும். சீக்கிரமாகவே கடன் அடைப்பதற்குண்டான உதவியும் வந்து பண்ணும். அதுக்காக தான் சொல்கிறது. சரி, இது கூட சேர்த்து இதையும் வந்து பண்ணுங்கள். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சொன்ன அந்த சிவப்பு பேனாவை எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நார்த்து ஃபேஸிங் அல்லது ஈஸ்ட் ஃபேஸிங், கிழக்கு அல்லது வடக்கு பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. நல்லா மூச்சு ஆழமாக இழுத்து வெளியில் விடுங்க. ஒரு நாலஞ்சு முறை பண்ணிங்கன்னா உங்களுடைய பாடி வந்து நல்லா ரிலாக்ஸேஷன் ஆயிரும். அதன் பிறகு உங்களுடைய ரெண்டு உள்ளங்கையும் நல்லா தேய்ச்சி அதிலிருந்து வரக்கூடிய சூட்டை உச்சந்தலையிலையும் கண்கள்லையும் வந்து நீங்கள் ஒத்தி எடுத்துக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய இடது கையினுடைய இந்த மணிக்கட்டு பகுதி இருக்குது இல்லையா, லெஃப்ட் ஹேண்டில் அந்த ரிஸ்ட் பகுதி, இதில் நான் ஸ்க்ரீனில் காட்டுற பாருங்க, இந்த சிம்பிளை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. பவர்ஃபுல்லான சிம்பிள், கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான சிம்பிள். இதை வந்துட்டு நீங்கள் இந்த இடத்துல போட்டுக்கோங்க. அடுத்தது கண்களை மூடி நீங்கள் யாருக்கிட்ட எவ்வளோ அமௌண்ட் வாங்கினீங்களோ அந்த அமௌண்ட்டையும் சொல்லிக்கலாம். இல்லை மொத்தமாக உங்களுக்கு எல்லாத்துக்கிட்டையும் வாங்கின கடன் தொகையும் சேர்த்து எவ்வளோ வருதோ அதையும் கூட நீங்கள் சொல்லிக்கலாம். ஒரு உதாரணத்துக்கு எனக்கு ஒரு இருபது லட்சம் கடன் இருக்குது அப்படிங்கும்போது இருபது லட்சம் கடன் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சிக்கிட்டு move on clear, move on clear, move on clear அப்படிங்கிற பவர்ஃபுல்லான இந்த சுவிட்சோட வந்து சொல்லுவேன். அதே போலவே உங்களுக்கு எவ்வளோ கடன் இருக்குதோ அதை நீங்கள் மனசில் நினச்சிட்டு அல்லது அந்த க அந்த கடன் அமௌண்ட்டையும் சொல்லி மூவ் ஆன் கிளியர் அப்படின்னு சொல்லுங்கள். பத்து லட்சம் கடன், மூவ் ஆன் கிளியர் அந்த மாதிரி கூட நீங்கள் சொல்லுங்கள். எத்தனை முறை சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு எண்ணிக்கை கணக்கெல்லாம் இல்லை, உங்களுடைய விருப்பம்தான். ஆனால் நீங்கள் பொறுமையாக வந்துட்டு நிதானமாக வந்து சொல்லணும். சொல்லிட்டா போதும் அப்படிங்கிற மாதிரி வந்து நீங்கள் சொல்லக்கூடாது. அப்படியே மூவ் ஆன் கிளியர் அப்படின்னு நீங்கள் அந்த வார்த்தையை சொல்லும் போதே அந்த கடன் வந்து உங்களை விட்டு நீங்கிடுச்சு, இனி கடன் தொல்லை இல்லை அப்படிங்கிற மாதிரி நீங்கள் பாசிட்டிவாக நினச்சிக்கிட்டு வந்து சொல்லணும். சரிங்களா? சொல்லி முடிச்சுட்டு நிஜமாவே அந்த இருபது லட்சம் இப்போ உங்கள் கையில் இருக்குது, அந்த அமௌண்ட்டை வச்சு நீங்கள் யாருக்கிட்டெல்லாம் கடன் வாங்கினீங்களோ அவங்கக்கிட்ட திருப்பி கொடுத்துட்டீங்க. இப்போ கடன் இல்லாத ஒரு டெப்ட் ஃப்ரீயான வாழ்க்கையை வந்து நீங்கள் வாழ்ந்துட்டுருக்கீங்க. இந்த மாதிரி வந்து நீங்கள் இமேஜின் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு உங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ அதை நீங்கள் தாராளமாக போய் பார்க்கலாம். இந்த நேரத்துக்குள்ளார இது செய்கிறது ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த நேரத்துக்குள்ளே ஏதாவது ஒரு இடத்துல உட்காந்து இந்த சுவிட்ச் வேர்டையும் சொல்லுங்கள், கையில் இந்த சிம்பிளையும் வந்து வரைஞ்சிக்கோங்க. இது கூட சேர்த்து அந்த சக்தி வாய்ந்த கல்லுப்பு பரிகாரத்தை செய்கிறதா இருந்தாலும் தாராளமாக செய்யுங்க, இன்னும் அதிகப்படியான பலன் கிடைக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.